நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
போகும் வழியை காட்டி நல்ல போதனை செய்வார். ஏகும் சுத்தர் மீது கண்கள் இருத்தி நடத்துவார். தேவன் திருத்தி நடத்துவார். வழி நடத்தும் வல்ல தேவ வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் தாயகனே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. பாவ நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நடக்க வேண்டிய வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற சத்தம் உங்கள் பின்னால் தொனிக்கும் என்று சொன்னீங்களே. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க, உம்முடைய செம்மையான வழியிலே நாங்கள் நடக்க, உம்முடைய சத்தம் உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களோடு எப்பொழுதும் எதிரொலித்து கொண்டே இருக்கட்டும். இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அவர் வருகிறார். அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார் என்று அவருடைய நியாய தீர்ப்பை குறித்து வேதாகமம் முழுவதும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம். இந்த நியாய தீர்ப்பை குறித்த முதல் சத்தியத்தை நீங்கள் ஏதேன் தோட்டத்திலே பார்க்கலாம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்து ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்து தோட்டத்தை விட்டு அவர்கள் வெளியே துரத்தப்பட்ட பொழுது இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாய் இருந்த அந்த வலு சர்ப்பத்தை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். நியாய தீர்ப்பின் நாள் அன்றே குறிக்கப்பட்டது. நியாய தீர்ப்பின் நாளில் பிசாசையும் அவனுடைய சகல தூதர்களையும் ஆண்டவர் கட்டி எரி நரகத்திற்குள்ளே தள்ளுவார். அதான் நியாய தீர்ப்பு. அன்பே உருவான தெய்வம் இவ்வளவு கொடுமையான நரகத்தை ஏன் அவர் ஏற்படுத்தினார்? அவர் ஏற்படுத்தின அந்த அக்னி கடலும் நரகமும் மனிதர்களுக்காய் அல்ல.
பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற எரி நரகம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல் வாழ்கிற மக்கள், ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை செய்கிற மக்கள், அவர்களும் அந்த நரகத்திலே பங்கடைகிறார்கள். ஆண்டவருடைய சித்தம் ஒருவர் கூட கெட்டு போய்விடக்கூடாது. இதுதான் தேவனுடைய சித்தம். யாரையுமே நரகத்தில் தள்ளணும்னு ஆண்டவர் இந்த உலகத்தில் உருவாக்கல. உலகத்தில் உருவாக்க ஆண்டவர் மனுக்குலத்தை உருவாக்கின நோக்கமே இவர்கள் மூலமாய் ஒரு பரிசுத்தமான சந்ததி தனக்கு தேவை என்றுதான் அவர் ஆதாம் ஏவாளை உருவாக்கினார். ஆனால் அவர்கள் கட்டளையை மீறி பாவத்திலே போய் விழுந்து விட்டார்கள். ஆகவே பாவமுள்ள ஒரு சந்ததி பிறந்தது. அந்த சந்ததியாருடைய பாவத்திற்கு தண்டனை மரணம், அவர்களுக்கு நியாய தீர்ப்பு எரி நரகம். ஆனால் பிசாசுக்காகவும் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணின இந்த நரகத்தில் ஒருவர் கூட போய் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தெய்வம் தன்னுடைய அன்பின் மிகுதியினால் தான் படைத்த ஜனம் ஒருவர் கூட அங்கே போய்விடக்கூடாது என்று தன்னுடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் இந்த பூமிக்கு அனுப்பினார். இன்னொரு வார்த்தையில் சொல்வதானால் அவரே மகனாய் இந்த பூமியிலே வந்து தோன்றினார். அவர்தான் கடவுள். பிதா என்கிறது ஒருத்தர், அப்புறம் குமாரன்கிறது இன்னொருத்தர், அப்போ மூணு கடவுளா? பரிசுத்த ஆவியானவர் அவர் இன்னொருத்தர், மூணு பேர் கடவுளா நமக்கு? இல்லை இல்லை, ஒரே கடவுள். மூன்று விதங்களிலே அவர்கள் செயல்படுகிறார்கள். நாம் விளங்கிக் கொள்ளும் விதமாய், நாம் விளங்கிக் கொள்வதற்காக பிதாவாகிய தெய்வமே குமாரனாக இந்த பூமியிலே காண்கிற வடிவத்திலே வந்தார். ஒருவர் கூட கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக பாவ விமோச்சனத்தை உருவாக்கினார், பாவ மன்னிப்பு ரட்சிப்பை உருவாக்கினார். அதை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய மனம் புதிதாய் மாறுகிறது. அவனுடைய மனம் புதிதாய் மாறுகிறது. புதிய பாதைக்கு அவன் வருகிறான், புதிய வழியை அவன் தேர்ந்தெடுக்கிறான். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு புது வாழ்வை அவன் கண்டடைகிறான். இதற்கு பெயர் மத மாற்றம் அல்ல, மனமாற்றம். இந்த மனமாற்றம் ஏன் அவசியம்? வரப்போகிற அக்னி தீர்ப்புக்கு அவன் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அவர் எல்லாவற்றையும் நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் சாதாரண இந்த உலகத்தில் இருக்கிற நீதிபதி அல்ல, அவர் நியாயாதிபதி.
அவர் நியாயம் செய்கிறவர், பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எல்லாரையும் ஒரே மாதிரி நியாயம் தீர்க்கிற தேவன். அந்த நியாய தீர்ப்புக்கு நாம் தப்பித்துக் கொள்ளத்தான் ஆண்டவருடைய வேதம் ஒவ்வொரு காரியமாய் நம்ம கற்றுத்தருகிறது. இன்றைக்கு பிரசங்கியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயந்தீர்க்கு காலம் இனி இருக்கிறபடியினால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயந்தீர்ப்பார் என்று என் உள்ளத்திலே எண்ணினேன். சகல எண்ணங்களையும் அவர் நியாயந்தீர்க்க வருகிறார். சகல செய்கைகளையும் அவர் நியாயந்தீர்க்க வருகிறார். நாம் செய்த செயல்களுக்கு தக்க நியாய தீர்ப்பு அவர் தருகிறதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. நாம் நினைக்கிறதையுமா நியாயம் தீர்க்க வருகிறார். இல்லை, ஒரு பெரிய ஒரு வேத பாடம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய நினைவு எப்படி இருக்கிறதோ அவனும் அப்படியே தான் இருக்கிறான். ஒரு மனிதனுடைய பர்சனாலிட்டி, ஆளுமை எப்படி உருவாகிறது? அவனுடைய சிந்தனையினால். வள்ளுவர் கூட தன்னுடைய திருக்குறளில் சொல்லியிருப்பார், உள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம், உள்ளத்தனையது உயர்வு. நம்முடைய எண்ணங்களுக்கு தக்கபடி தான் நாம் இருப்போம். அதனால தான் நம்முடைய எண்ணங்களை அவர் நியாயந்தீர்க்க வருகிறார். சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் அவர் நியாயம் தீர்க்கும் காலம் இனி வருகிறது. ஐயோ, நாம் எத்தனை அசுத்தமான காரியத்தை நினைத்து கொண்டே இருக்கிறேன். நான் வெளியே தவறு செய்வதில்லை, ஆனால் தவறு செய்யும் அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. ஆனால் தவறுகளை நினைக்கிறேன், என் உள்ளத்திலே நினைக்கிறேன். என்னால் என்னை விட வலிமையானவனை அடிக்க முடியாது, ஆனால் அடிப்பது போல நான் கனவு காண்கிறேன், அடிப்பது போல நினைக்கிறேன். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் எனக்கு எதிரியாய் இருக்கிறான், அவன் எனக்கு விரோதமாய் வருகிறான். ஆனால் அவன் ஆட்சியிலே இருக்கிறான், அவன் அதிகார பலத்திலே இருக்கிறான், அவன் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறான், அவன் என்னால் எதிர்க்க முடியாது. ஆனால் அவனை அடிப்பது போல நான் நினைக்கிறேன். அந்த நினைப்பதே தவறு. ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல ஆண்டவர் சொன்னார், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக என்று கட்டளையாய் கொடுத்தார். புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வரும் பொழுது ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறவன் எவனும் அவளோடு தன் இருதயத்திலே விபச்சாரம் செய்தாயிற்றுனார்.
நான் களவு செய்யவில்லை, ஆனால் சில பொருட்களை பார்க்கும் பொழுது எனக்கு அது வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு என் உள்ளத்திலே அதை இச்சிக்கிறேன். அது பாவம், அது களவு செய்ததற்கு சமம். இச்சையான பார்வையே எப்படி விபச்சாரமாய் கருதப்படுகிறது. ஆகவேதான் இந்த இடத்துல அவர் சொல்றார், சகல எண்ணங்களையும் அவர் நியாயந்தீர்க்கப் போகிறார். அப்படியானால் ஆண்டவரே, என்னுடைய எண்ணங்கள் பரிசுத்தமாக வேண்டும். ஆண்டவருடைய இந்த புது வாழ்வின் அனுபவத்திற்குள் வந்த ஒவ்வொருவருமே அதிகமாய் அந்தரங்கத்திலே அவர்கள் அழுகிறது வெளியே சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டார்கள், ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று விட்டார்கள். அதுவரை அவர்கள் செய்த பாவம், சாபம் எல்லாவற்றையும் ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தால் கழுவிட்டார். புது வாழ்வுக்குள் வந்துட்டாங்க, புதிய அனுபவத்துக்குள் வந்துட்டாங்க, புதிய ரட்சிப்புக்குள், புதிய சந்தோஷத்துக்குள், ரட்சிப்பின் சந்தோஷத்துக்குள் அவர்கள் வந்து விட்டார்கள். ஆனால் வந்த பிறகு சில மாதங்களிலே அவருடைய எண்ணங்கள் எல்லாம் மறுபடியும் அசுத்தத்துக்கு நேராய் போகிறது. அவருடைய எண்ணங்களை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நிர்வாண சிந்தனை, அவர்களால் அதிலிருந்து வெளியே வர முடியல. கதறுகிறார்கள். சாட்சியெல்லாம் சொல்லிட்டோம், பிரசங்கம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஆனாலும் என்னுடைய எண்ணங்கள் சுத்தமாக இல்லை, என்னுடைய எண்ணங்கள் தவறு செய்கிறது, என்னுடைய எண்ணங்கள் ஆண்டவர் நியாயந்தீர்க்க வருவாரே, அப்படியே என்னுடைய எண்ணங்கள் திவ்ய சுபாவமாய், என்னுடைய எண்ணங்கள் பரிசுத்தமாய் மாறணுமே, நான் என்ன செய்ய முடியும்? எப்படி என்னுடைய எண்ணங்கள் பரிசுத்தமாய் மாறும்? ஆண்டவர் தம்முடைய அடியார்கள் மூலமாய் நம்முடைய எண்ணங்கள் பரிசுத்தமாய் பாதுகாக்கப்படுவதற்கு ஆண்டவர் அருமையான வார்த்தைகளை, வசதிகளை, ஆலோசனைகளை அவர் நமக்கு தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, பேதுரு அப்போஸ்தலன் அதை குறித்து எழுதுகிறார். ஒன்று பேதுருவின் புத்தகம் நான்காம் அதிகாரத்திலே முதல் ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாய் தரித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். ஒரு ஓய்வு, ரிட்டையர்மெண்ட். பாவத்தை செய்யாமல் பாவத்திலிருந்து ஒரு பரிபூரணமான விடுதலை, ஒரு ஓய்வு நமக்கு கிடைக்கிறது.
நம்முடைய எண்ணங்கள் பரிசுத்தமாய் மாறுகிறது. அதுக்கு என்ன காரணம்? கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்ட அவருடைய அந்த பாடு மரணங்களை எப்போதும் நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆஸ்வால்டு ஸ்மித் போன்ற பெரிய பரிசுத்தவான்கள் அவர்களிடத்திலே ஒரு முறை கேட்டார்கள், நீங்கள் எப்படி இப்படி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ முடிகிறது? பிளேம்லெஸ் லைஃப், குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்வு நீங்கள் வாழ்கிறீர்களே எப்படி என்று கேட்ட பொழுது ஆஸ்வால்டு ஜே ஸ்மித் அவர்கள் சொன்ன காரியம், ஒவ்வொரு நாளும் நான் இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது முதல் முறையாய் ரட்சிப்பின் அனுபவத்தை நான் பெறும் பொழுது என்ன மனோபாவத்தில் ஆண்டவரிடத்தில் வந்தேனோ அதே மனோபாவத்தோடு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்கிற நான்கு சுவிசேஷங்களிலும் ஆண்டவருடைய பாடு மரணங்களை குறித்து எழுதப்பட்ட அந்த ஒரு ஒரு வச அதிகாரங்கள், ரெண்டு ரெண்டு அதிகாரங்கள், அந்த அதிகாரங்களை நான் வாசிக்கிறேன். என் மனக்கண் முன்பாக மாம்சத்திலே அவர் பட்ட பாடுகளை நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாள் இரவும் கண்ணீரோடு நான் படுக்கைக்கு செல்லுகிறேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய சிந்தனை முழுவதிலும் அவருடைய பாடு மரணங்கள், எனக்காக அல்லவா என் ஆண்டவர் இவ்வளவு அடிக்கப்பட்டார் என்று அந்த சிந்தனையோடையே நான் இருக்கிறேன். எனக்காய் இயேசு அடிக்கப்பட்ட அந்த பாடு மரணங்களை ஏதோ லென்த் டேஸில் ஒரு நாற்பது நாள் மட்டும் தியானிப்பதல்ல, வாழ்நாள் முழுவதும் நான் தியானித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த சிந்தனையே என்னுடைய ஆயுதமாய் நான் தரித்து கொண்டிருக்கிறபடியினாலே நான் பாவங்களை விட்டு ஓய்ந்திருக்கிறேன். பாவம் செய்யாமல் என்னால் வாழ முடிகிறது என்று சொல். எனக்கு அருமையானவர்களே, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனால் தானே. இந்த வசனம் நம்மை பரிசுத்தமாக்கும், நம்முடைய எண்ணங்களை பரிசுத்தமாக்கும். இந்த வசனங்களை நீங்கள் அதிக நேரம் வாசிக்க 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 இந்த வசனம் உங்களை பரிசுத்தமாய் பாதுகாக்கும். அவருடைய பாடு மரணங்களை தியானிக்க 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 உங்களுடைய சிந்தனை முழுவதும் பரிசுத்தமாய் மாறும். ஆண்டவர்கிட்ட கேட்போமா? நம்மை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. புது வாழ்வின் அனுபவத்திற்குள் வந்த கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற, உமக்காக பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று விரும்பி தீர்மானம் எடுத்து வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தீய எண்ணங்களினாலும் கெட்ட எண்ணங்களினாலும் அதிலிருந்து விடுபட முடியவில்லையே என்று வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். சகல எண்ணங்களையும் நியாயம் தீர்க்கப் போகிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் இதுவரை அவர்கள் நினைத்த எல்லா எண்ணங்களையும் கழுவி சுத்திகரியும் ஆண்டவரே. இனி அவர்கள் தவறான எண்ணங்களுக்குள்ளே வராதபடி உம்முடைய பாடு மரணங்களை எப்பொழுதும் தியானிக்க உதவி செய்தார்கள். அந்த சிந்தனையே ஆயுதமாய் எங்களுக்கு மாறி நாங்கள் பாவங்களை விட்டு ஓய்ந்திருக்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.